Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிமார்ட் வந்திருக்கோம். டிமார்ட் இது வந்து விருகம்பாக்கம் வந்திருக்கோம். கிளாஸ்வேர் ஐட்டமெல்லாம் வாங்கணும்னா டிமார்ட்டில் தான் ரொம்ப கம்மியாக இருக்கும். மித்த கடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ப்ரைஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இந்த செவன்ட்டி நைன் ருபீஸ்க்குள்ளே கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டெய்னர்லாம் சின்னது பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ப்ரைஸ் கம்மியாக இருக்கே, குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம தவறி கீழே போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா கிளாஸுமே உடஞ்சிரும். அதே மாதிரி இதுவுமே உடையும். கீழே போட்டு உடைக்காத வரைக்கும் லைஃப் நல்லாவே வரும். இதெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு தாராளம் வாங்கலாம். இதெல்லாம் பாருங்கள், இந்த சின்ன கண்டெய்னர் ரொம்பவே நல்லா இருக்குது. நைன்டீன் ருபீஸ் தான் வருது. இதெல்லாம் வெளியில் கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியாக இருக்கும். இந்த எயிட்டி நைன் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டெய்னர்லாம் நிறைய வச்சுருக்காங்க. இங்கே வந்து கிளாஸ் கண்டெய்னர்லேயே வெரைட்டிஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் fifty nine rupees. Fifty nine ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் சிக்ஸ்டி நைன் ருபீஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கண்டெய்னர். இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் வருது. மசாலாலாம் கொட்டி வைக்கிற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. இது வந்து பெப்பர் சால்ட்டு போடுற மாதிரி உள்ள கண்டெய்னர் கிளாஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த glass container seven hundred M L வருது. ஒன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வருது. கிளாஸ் கண்டெய்னர்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான மாடல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் எயிட்டி நைன் ருபீஸ். தாராளமாக எயிட்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கலாம். இந்த கண்டெய்னர்லாம் பார்க்கவே ரொம்ப ஸ்டைலிஷாக ரொம்ப நல்லா இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கண்டெய்னர் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே இதே மாதிரி நிறைய வந்து டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நைன்டி நைன் ருபீஸ்லேயே நிறைய டிசைன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் ருபீஸ். இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கண்டெய்னர் தான். இங்கே ரேட்டுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் சைஸ் மாறுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ். ரொம்ப ஸ்டைலிஷாக உங்கள் கிச்சனை வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிமார்ட்டில் போய் கண்டிப்பாக விசிட் பண்ணி பார்க்கலாம். நிறைய கண்டெய்னர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் new model, one twenty nine rupees வருது. இங்கே வந்து நிறைய வந்து ஆஃபர்லேயும் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ். ரொம்ப ரொம்ப பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்குது. இந்த கிளாஸ் கண்டெய்னர்லாம் பார்த்தீங்கன்னா செவன்டி நைன் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். இது கொஞ்சம் பெரிய சைஸில் தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாலு கண்டெய்னர் சேர்த்து வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு வருது. இந்த நைன்டி நைன் ருபீஸ்க்கு இது தாராளமாக வாங்கலாம். மிளகு, ஜீரகம், கடுகு அந்த மாதிரி கொட்டி வைக்கணும்னா இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் வாங்கி யூஸ் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு கிளாஸ் ஜார் இருக்குது. இது ரெண்டுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் போட்டிருக்காங்க. கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இந்த ஜார்லாம் பார்த்தீங்கன்னா நைன்டி நைன் ருபீஸ் வருது. இது கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்குது. இங்கே கிளாஸ் கண்டெய்னர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. நம்ம இதுக்கு முன்னாடியே டிமார்ட் வீடியோ போட்டிருக்கோம், காட்டுப்பாக்கம். அங்கே விட இங்கே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஸ்டைலிஷாக நம்ம ஜூஸ் குடிக்கிறது மாதிரி உள்ள ஜாரெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க. அங்கே நான் ஒரு ரெண்டு கலர் தான் பார்த்தேன். இங்கே நிறைய கலர்ஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடலும் இருக்குது. இந்த க்ரீன் கலரில் இருக்க ஜார்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. இந்த ஜாரெல்லாம் நான் அந்த டிமார்ட்டில் பார்க்கல. இதெல்லாம் எயிட்டி நைன் ருபீஸ் வருது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடலில் ரொம்ப நல்லா இருக்குது. இதுலேயே வந்து கலர்ஸ் வந்து மூடியில் மாறுது. இது பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் ருபீஸ் தான். இங்கே ரேட்டுக்கு ஏற்றாப்புல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல்லாம் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் நைன்டி நைன் ருபீஸ். இன்னும் இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எனக்கு எல்லாமே வீடியோவில் கவர் பண்ண முடியலை. முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். இதெல்லாம் டுவெண்ட்டி டூ ருபீஸ். கிளாஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இது டீ குடிக்கிற மாதிரி உள்ள டம்ளர். இங்கே வந்து கிளாஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. நீங்கள் வந்து ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி டம்ளர்ஸ் எல்லாம் நிறைய ஒரு இடத்துல அடுக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரண்டில் ஷோக்கே நிறைய வச்சுருக்காங்க. இதெல்லாம் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். ரொம்ப பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கண்டெய்னர். ஏகப்பட்ட மாடல்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து இது செகண்ட் ஃப்ளோரில் லாஸ்ட்டில் எண்டில் போனீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் கலெக்ஷன்ஸ் அப்படி அடுக்கி வச்சுருக்காங்க. இந்த ஜார்லாம் பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்குது. இது வந்து ஒரு சைடு ஃபுல்லாக கிளாஸ் கண்டெய்னர்ஸ் தான். ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு டேபிள் போட்டு ஃப்ரண்டில் ஷோக்கு கொஞ்சம் வச்சுருக்காங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ரேக்கில் அவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க. எயிட்டி நைன் ருபீஸ்க்கு இந்த ஜார்லாம் தாராளமாக வாங்கலாம். இதெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பெரிய சைஸ்லேயே இருக்கக்கூடிய ஜார். இதெல்லாம் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் தான் வருது. நீங்கள் கிளாஸ் கண்டெய்னர்ஸ் எல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டிமார்ட்டை விசிட் பண்ணலாம். ப்ரைஸஸும் கம்மியாக இருக்கும், டிசைன்ஸும் நிறைய இருக்கும் டிமார்ட்டில். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இதெல்லாம் ஜூஸ் கண்டெய்னர் தான். அங்கே ஷோக்கு வச்சிருந்ததை தவிர இங்கே உள்ளே வச்சிருக்க கலெக்ஷன்ஸ் இதெல்லாம் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் தான். ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு தாராளமாக வாங்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிட்ட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.